திருவருள் sakthi டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஆடி மாதம் முழுவதும் இறைவனை முழு மனதுடன் வழிபடுவதால் திருமணமானவர்கள் தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளக்கூடாது. இதனால் தான் இன்றும் பல கிராமப்புறங்களில் ஆடி மாதம் தொடங்கியதும் திருமண பெண்ணை அவளது பிறந்த வீட்டிற்கு அழைத்து செல்வது வழக்கமாக உள்ளது. ஏனென்றால் ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்று சேர்ந்தால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும் என்பதால் தான். சித்திரை மாதத்தில் வெயில் அதிகமாக இருப்பதால் அந்த மாதம் பிரசவத்திற்கு ஏற்ற மாதம் அல்ல. ஒருவேளை அப்படி குழந்தை பிறந்தால் அது பிறக்கும் குழந்தைக்கும் பிரசவிக்கும் தாய்க்கும் ஆரோக்கியத்தின் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் தான் பெற்றோர்கள் ஆடி மாதம் பிறந்தவுடன் மாப்பிள்ளை வீட்டிற்கு சென்று சீர்வரிசைகளை கொடுத்துவிட்டு தங்களது பெண்ணை கையோடு வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்து விடுவார்கள். அது மட்டுமின்றி கிராமப்புறங்களில் இன்றும் கூட ஆடி மாதம் முழுவதும் திருவிழாக்கள், விசேஷங்கள் நடத்தி கொண்டாடி மகிழ்வார்கள். மேலும் இந்த மாதத்தில் கிராம மக்கள் தங்களது கைகளில் காப்பு கட்டி சில கட்டுப்பாடுகளை பின்பற்றுவார்கள். இதனால் தான் திருமணமானவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு தங்களது மனதை கெடுத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆடி மாதம் தொடங்கியதும் புதுமண தம்பதிகளை பிரித்து வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அதுபோல திருமணம் என்றால் செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே அந்த காலத்தில் உழவு தொழில் முக்கியமான தொழிலாக இருப்பதால் விவசாயத்திற்கு ஒதுக்கி வைத்த பணத்தை திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு செலவழித்து விட்டால் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பதால் ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் ஏதும் வைப்பதில்லை. திருவருள் sakthi டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.